Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பொரி வச்சு thattai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவுலாம் சேர்க்காம ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 லிட்டர் கப்பில் 2 கப் அளவுக்கு பொரி வந்து எடுத்துருக்கிறேன். பொரி எடுக்கும்போது அந்த கப்பில் மேலே ஃபுல்லாக வர மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது போல் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பொரியை ஒரு 2 நேரம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு 15 நிமிஷம் மட்டும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு பொரியெல்லாம் நல்லாவே வந்து ஊறி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் இருக்க தண்ணியை பிழிஞ்சிட்டு பொரியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லா பொரியுமே மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக பொரியை நம்ம நல்லா கையை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து மசிச்சு எடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் இருந்துன்னா அதை வச்சு கூட இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பொரியை நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதை தனியாக மூடி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது கூடவே 1 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணலைன்னா அந்த சூட்டில் நம்ம சேர்த்துருக்கிற பொடியெல்லாம் சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அதனால் ஆஃப் பண்ணிகிட்டே செய்யுங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா ஒருக்கா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் இது போல் நல்லா சூடாகி வந்ததும் இது கூடவே 1/4 லிட்டர் கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயிலேயே நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சே வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் பொரியில் பண்ண நிறைய ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி, குலாப் ஜாமுன் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டெலாம் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கடலை மாவு வந்து வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொரி வந்து மசிச்சு வச்சுருந்தோம்ல ஒரு பாத்திரம், அதில் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு பொரியில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். சேர்க்காம நல்லா இது போல் கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது. 1 டேபிள் ஸ்பூன் போல் தான் தண்ணி தேவைப்படும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது போல் நல்லா ஒருக்கா ரஃப்பாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கையில் ஒட்டும். அதனால் இது போல் ரஃப்பாக பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக இதை நம்ம பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு உருட்டி எடுத்துருக்கிறேன். மாவை பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக இருக்குதுன்னு.
கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதுலேருந்து மாவு எடுத்து நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் செஞ்சு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் ப்ரெஸ் பண்ணி தட்டி எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சோன்னா ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாகவே வந்துடும்.
ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் இது போல் தட்டி எடுத்துக்கோங்க.
செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். பொரியில் இப்படி கூட செய்யலாமான்னு நினைப்பீங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் சூடாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன்.
எண்ணெய் ஓரளவுக்கு மீடியம் சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து
இப்போ இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையோட சைஸுக்கு தக்கன நம்ம சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அது மேலே தானாகவே ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வரதுரையும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. நான் இதில் ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக பொரியை வச்சு இதுவரை இது போல் ஒரு ரெசிபி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.